எடப்பாடியும் மு க ஸ்டாலினும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். அதிமுகவினுடைய தொண்டர்கள் இவர் திமுக கிட்ட விலைக்கு போயிட்டதை விரும்பலை. சசிகலாவை எட்டி மிதிச்சிட்டாரு, தூக்கி போட்டுட்டாரு பச்சவந்தி. பன்னீர்செல்வத்தை தூக்கி போட்டுட்டாரு பச்சவந்தி. எதிர்கட்சியினுடைய நிர்வாகிகளை விலைக்கு வாங்கிட்டு இருந்தவங்க இப்போது எதிர்கட்சியையே வாங்கிட்டாங்க. அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட்டினுடைய ஒரு நிலைப்பாடு தான் விக்கிரவாண்டி தேர்தல்.
முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை தான் துரோகி பச்சோந்தின்னு பேசியிருக்காரு. இதுக்கு உங்க பதில் என்ன சார்?
பச்சோந்திங்கிறது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறக்கூடியது. அப்படி பார்த்தா எடப்பாடி தான் வந்து முதல்ல சசிகலா அவர்களால் முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார். அதே சசிகலாவை கட்சியை விட்டு தூக்குனார். அப்புறமா ரெட்டை தலைமை அப்படின்னு சொல்லி பன்னீர்செல்வத்தோட அவர் நிர்வாகத்தில், அதிமுக நிர்வாகத்தில் இருந்தார். அப்போது பன்னீர்செல்வத்தையும் கட்சியை விட்டு தூக்குனார். அப்போது பச்சையந்தி யார்? எடப்பாடி பழனிசாமி தானே பச்சையந்தி. அவர் நிலை மாறுறவர் எடப்பாடி பழனிசாமி தான். பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய சகாக்களும் தான் பாஜகவோட கூட்டணி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நிருபர்கள் கூட பலரும் எங்ககிட்ட மக்கள் தலைவர் அண்ணாமலைகிட்ட கூட கேட்டாங்க. அவங்க இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போது மக்கள் தலைவர் அண்ணாமலை சொன்னார், இந்த கூட்டணி விஷயம்லாம் எங்களுக்கு வந்து அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணும், அதை பற்றி நான் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லைன்னு சொன்னார். அதனால் நிலை மாறாதவர் மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ், அவர் மாறலை. ஆனால் நிலை மாறி மாறி வர்றது எடப்பாடி பழனிசாமி தானே. முதல்ல சசிகலாவை தூக்கி போட்டார், அப்புறமா பன்னீர்செல்வத்தை தூக்கி போட்டார். சசிகலாவால் வந்தவர் ஊந்து போய் சசிகலாவை கும்பிட்டார், அதனால் முதலமைச்சராக இருந்தார். ஊந்து போனார், சசிகலா காலை தொட்டு பண்ணார். பண்ணிக்கிட்டு அதனால் சசிகலா முதலமைச்சராக்குனாங்க. அப்புறமா சசிகலாவை எட்டி மிதிச்சிட்டாரு, தூக்கி போட்டுட்டார் பச்சவந்தி. அப்புறமா பன்னீர்செல்வமும் நானும் ரெட்டை தலைமை அப்படின்னு சொன்னார். அப்புறமா பன்னீர்செல்வத்தை தூக்கி போட்டுட்டார் பச்சவந்தி. மக்கள் தலைவர் அண்ணாமலைகிட்ட கேட்டாங்க, அதிமுககாரங்க கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, கூட்டணி பற்றியெல்லாம் அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணோன்னே, இது வந்து நான் சொல்கிறதுக்கு இல்லை, நான் சொல்ல முடியாது, அகில இந்திய தலைமை அறிவிக்கும் அப்படின்னுக்கிட்டு தான் மக்கள் தலைவர் அண்ணாமலை சொன்னார். அப்போது பச்சையந்தி எடப்பாடி பழனிசாமி தானே.
பாஜகவோட கூட்டணி இல்லை இல்லைன்னு சொன்னது அவங்க தான். இப்போ வந்து அந்த அதிமுகவினுடைய தொண்டர்கள் இவர் திமுக கிட்ட விலைக்கு போயிட்டதை விரும்பலை. இவர் எடப்பாடி இடைத்தேர்தலில் திமுகவால் பர்ச்சேஸ் பண்ணப்பட்டிருக்கார். இப்போது அந்த திமுக அதிமுக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பாக திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தேர்தல்னால் வாக்களிக்கிற மக்களை விலைக்கு வாங்குவாங்க, அதோட நிறுத்திக்க மாட்டாங்க. எதிர்கட்சியில் நிர்வாகிகளே விலைக்கு வாங்குவாங்க. இப்போது ஓட்டுச்சாவடியில் முகவர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ரெண்டு ரெண்டு முகவர்கள் இருப்பாங்க. 10 5 வேட்பாளர்னால் 10 பேர் இருப்பாங்க. இது திமுககாரன் என்ன பண்ணுவான், எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுவான். பிஜேபிக்காரனை மட்டும் விட்டுருவான், அவனை வாங்க முடியாது. அதனால் பிஜேபிக்காரன் மட்டும்தான் தனியாக இருப்பான். மீதி விலைக்கு வாங்கப்பட்டவன்லாம் புறங்கையை கட்டிக்கிட்டு அந்த பக்கமாக போயிடுவான். அப்புறமா இவன் வந்து இவ்வளோ ஓட்டு மீதி இருக்குது போட்டுடலாம் அப்படின்னுக்கிட்டு அந்த தேர்தல் அதிகாரிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து போட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. நம்ம பிஜேபி ஆள் அவர் சாதுவான ஒரு அகிம்சாவாதியாக இருப்பார். அவர்கிட்ட போய் சாமி நீங்கள் உட்காருங்க சாமி, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னுட்டு திமுககாரன் சொல்லுவான். இதுதான் போலிங் பூத்தில் நடக்கிறது. அப்படி எதிர்கட்சியினுடைய நிர்வாகிகளை விலைக்கு வாங்கிட்டு இருந்தவங்க இப்போது எதிர்கட்சியையே வாங்கிட்டாங்க. இப்போது விக்கிரவாண்டியில் யாரையா போட்டிடுறா, அது நமக்கு அடுத்தபடியாக ஓட்டு யாருக்கு இருக்குது, அது அதிமுகவுக்கு இருக்குது, சரி எடப்பாடி தானே கூப்பிடு அப்படின்னு கூப்பிட்டாச்சு, பேசியாச்சு, முடிச்சாச்சு. எடப்பாடி நான் போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டார். இதை வந்து அதிமுக தொண்டர்கள் விரும்பலை. அதனால் அதிமுக தொண்டர்கள் நியாயமாக யார் திறமையான தலைவர், யார் சாதுரியமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்து பிஜேபி போட்டியிடலை விக்கிரவாண்டியில். இருந்தாலும் பிஜேபியினுடைய கூட்டணி என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி சார்பாக போட்டியிடுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுது. அதனால் அண்ணாமலை வந்து அதில் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. அதனால் அந்த விக்கிரவாண்டியில் அதிமுக வாக்காளர்கள் அண்ணாமலையினுடைய பிரச்சாரத்தை பார்த்து, பாமகவினுடைய அன்புமணி ஐயாவினுடைய பிரச்சாரத்தை பார்த்து அவங்க வந்து பாமகவுக்கு ஓட்டு போட்டுடுவாங்களோ அப்படிங்கிற பயம். அந்த பயத்தில் தான் அவர் எடப்பாடி அந்த மாதிரிலாம் பேசுகிறார். அவருடைய கேரக்டர் என்னவோ அதை எதிராளி மேலே எடுத்து வச்சு அவர் சொல்கிறார். மக்கள் தலைவர் அண்ணாமலை இந்த தமிழகத்திற்கான ஒரு தலைவராக காமராஜரும் சொன்னார், படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும்னுக்கிட்டு. ரஜினிகாந்தும் அதான் சொன்னார், ஒரு படித்தவரை நான் முதலமைச்சராக்குவேன், நான் வர மாட்டேன் முதலமைச்சரா அப்படின்னு சொன்னார். அதனால் மெத்த படித்த அகில உலக அரசியலை நன்கு அறிந்த ஊழலை எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவர் தான் மக்கள் தலைவர் அண்ணாமலை. பிரதான எதிர்கட்சியாக இருந்துக்கிட்டு ஆளுங்கட்சிக்கிட்ட போய் அடமானம் ஆகியிருக்கீங்களே எடப்பாடி. இவர் போய் அரசியல் பேசுறதுக்கு முதல்ல இவருக்கு தகுதி இருக்கா, யோகியதை இருக்கா? எடப்பாடியும் மு க ஸ்டாலினும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட்டினுடைய ஒரு நிலைப்பாடு தான் விக்கிரவாண்டி தேர்தல். இதை அதிமுக காரங்க ஒத்துக்கலை, கண்டிக்கிறாங்க, எதிராக வாக்களிப்பாங்க, அப்படி திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு எடப்பாடி ஏதோ ஏதோ உளர்றாரு. இன்றைய அரசியல் மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை சுற்றி தான் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணாமலை ஐபிஎஸ் என்ன சொல்கிறாரு அப்படிதான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. தமிழக அரசியலை முன்னெடுத்து செல்லுவது, முதன்மையாக செல்லுவது அண்ணாமலை ஐபிஎஸ் தான். இவங்க வந்து அதை பார்த்து இது கத்துனா, அதை பார்த்து சூரியனை பார்த்து இது என்னதான் குறைச்சாலும் சூரியனுடைய பயணம் தடைபடாது. அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய பயணம் தடைபடாது. தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் அண்ணாமலை ஐபிஎஸ் தான். அதை வந்து யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா பல வாட்டி ஓட்டு போட்டு போட்டு பார்த்துட்டாங்க மக்கள். அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது வரல. அதனால் இப்போ நன்கு படித்த, மெத்த தெரிந்த, அரசியல் உணர்ந்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய, இளைஞராக இருக்கக்கூடிய, தன்னையே இந்த சமுதாயத்திற்கு, தமிழ் சமுதாயத்திற்கு அர்ப்பணித்து இருக்கக்கூடிய மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் தான் நம்முடைய முதலமைச்சர் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். இதை சகிச்சிக்காமல் எல்லாரும் பேசுவாங்க. அந்த வரிசையில் இப்போ எடப்பாடியும் பேசுகிறாரு. அதாவது மு க ஸ்டாலின் வரிசையில் நின்றுக்கிட்டு பேசுகிறார் அவர். மு க ஸ்டாலின் நிற்கிறாரு எதிரில், பக்கத்தில் எடப்பாடி நிற்கிறார். இதுதான் விஷயம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா.